அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் பல முக்கியமான பதிவுகளை தொடர்ந்து நம்ம அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் இந்த வீடியோவில் நம்ம பேசக்கூடிய ஒரு டாபிக் பார்த்திங்கன்னா, இப்போதைக்கு நமக்கு தேவையான மிக முக்கியமான ஒரு டாபிக். அது என்ன அப்படின்னா, ரோடு இன்ஸ்பெக்டர், ஓவர்சீர், அப்புறம் வந்து அசிஸ்டண்ட் இன்ஜினியர், இந்த மாதிரி போஸ்டிங்லாம் வந்து ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் இருக்குது, உங்களுக்கு தெரியும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா ரோடு இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் வந்து உங்களுக்கு தெரியும், கேஸ் போய்கிட்டு இருக்குது. ஓவர்சீர் எக்ஸாம் வந்து ஹைவே அந்த ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் அடுத்த கவுன்சிலிங் வராமல் நிற்கிது, உங்களுக்கு தெரியும், ஜேடி ஓவர்சீரில். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த ஜிஓ மூலமாக ப்ரீவியஸாக இந்த ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் தற்காலிகமாக சிவில் சம்பந்தமான வேலைவாய்ப்பு உருவாகக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கக்கூடிய ஒரு டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிற வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ இதை முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். விருப்பமுள்ளவங்க பாருங்கள், விருப்பம் இல்லாதவங்க ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாம், நோ ப்ராப்ளம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஜிஓவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா தான் போன வருஷம் வெளியான ஒரு ஜிஓ வந்து உங்களுக்கு புரியும். அதாவது போன வருஷம் மார்ச் மாதம் வெளியான ஒரு ஜிஓ இருக்குது. அந்த ஜிஓவை பற்றி நாம் ஏற்கனவே ப்ரீவியஸாக வீடியோ போட்டிருக்கோம். அந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிளாக், அதாவது தமிழ்நாடு ஃபுல்லாக பல பிளாக்குகள் இருக்குது. ஒரு பிளாக்குக்கு 2 பேர் வீதம் டோட்டல் தமிழ்நாடு ஃபுல்லாக 776 பேர் டெம்ப்ரவரியாக இந்த டிபார்ட்மெண்ட்டில் போஸ்டிங் போடுறதாகவும் அவங்களுக்கு மந்த்லி சேலரி இவ்வளவுன்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் அது சில காரணங்களால் முடியாமல் போச்சு. மேபி ஃபண்டு இல்லாமல் கூட இருந்திருக்கலாம், ஓகேவா. பட் இந்த ஜிஓவில் என்ன ஒரு இது வருது அப்படின்னா, இந்த ஜிஓவுடைய இந்த பார்வையில் அந்த பழைய ஜிஓவோட லெட்டர் நம்பர் இருக்குது இதில். ஸோ இந்த ஜிஓவில் வந்து ஃபஸ்ட்டு இந்த ஜிஓ நான் பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த ஜிஓவுக்கும் பழைய ஜிஓவுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது, இது வந்து எப்படி அங்கே லிங்க் ஆகுது அப்படின்னு உங்களுக்கு புரியும். ஸோ அதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, இந்த ஜிஓவை வெளியிட்டது யார் அப்படின்னா Rural development and Panchayat Raj department அவங்க வெளியிடுறாங்க. ஜிஓ நம்பர் பார்த்தீங்கன்னா 71. ஜிஓ வெளியான டேட் பார்த்தீங்கன்னா 15/3/2024. இந்த ஜிஓ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்மளுடைய ஹானரபிள் மினிஸ்டர் அவர் அசம்பிளியில் வந்து அனௌன்ஸ்மெண்ட் நம்பர் 27இல் நம்மளுடைய கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டம் அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா 2024-25இல் கிராமப்புறத்தில் உள்ள ரோடுகளையும் யூனியன் ஏரியாவில் உள்ள ரோடுகளையும் அதை வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கும் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் 1000 கோடி ரூபாயை வந்து ஒதுக்கி ஒரு ஆணை வெளியிடுறாங்க. 1000 கோடி. ஸோ இந்த ஜிஓ பார்த்தீங்கன்னா அவங்க 3 நம்பரை வந்து அவங்க ரெஃபரன்ஸ் பண்ணுறாங்க. ஒன்று வந்து ஜிஓ நம்பர் 34, போன வருஷம் மார்ச் மாதம் வெளியான ஜிஓ. அடுத்து ஃப்ரம் டைரக்டர் ஆஃப் ரூரல் டெவலப்மெண்ட்னுடைய லெட்டர் நம்பர். அடுத்து 2024 இந்த மாதிரி நம்மளுடைய அமைச்சர் வெளியிட்ட ஸ்பீச். இந்த 3ல் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஜிஓ படி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கவர்மெண்ட் வந்து புதுசாக ஒரு ஸ்கீமை வந்து இன்ட்ரெஸ்ட் பண்ணுறாங்க. என்ன ஸ்கீம் அப்படின்னா MGSMT அப்படின்னா முதல்வரின் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டம். அதன்படி 10,000 kilometre panchayat union and village ரோடை வந்து 4000 கோடி ரூபாயில் 5 வருஷத்துக்கு மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா 2022-23, 23-24 அண்டு ஃபினான்சியல் சேங்ஷன், அதாவது அந்த மாதிரி ஒவ்வொரு ஃபினான்சியல் இயருக்கும் ஒரு அமௌண்ட்டை ஒதுக்குறாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய 2024-25ஆம் ஆண்டில் 2000 கிலோமீட்டர் சாலை மேம்பாட்டு பணிகளுக்கு 1000 கோடி ரூபாயில் அமௌண்ட்டை ஒதுக்கி இப்போ ஜிஓ விட்டுருக்காங்க. இது எப்படி பார்த்தீங்க அப்படின்னா, இதனால் என்ன நடக்குது அப்படின்னா, இந்த வில்லேஜ் ரோடும் பஞ்சாயத்து ரோடும் அது இதை டெவலப் பண்ணுறதுக்கு யார் இந்த ஒர்க்கை பார்க்குறது? ஸோ இந்த village panchayat and panchayat union ரோடை இம்ப்ரூவ் பண்ணுறது யார் அப்படின்னா, இதுக்குன்னு தனி ஒரு ஸ்கீம் போட்டிருக்காங்க, திட்டம். என்ன அப்படின்னா அதுதான் முதல்வரின் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டம்.
ஸோ அந்த ஸ்கீமில் 2024-25 படி இந்த ஒர்க்கு வந்து ஸ்டார்ட் ஆகி போய்கிட்டு இருக்கு. இந்த ஸ்கீம் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு தான் ஃபண்டு வந்து இதுக்கு வந்து அலாட் பண்ணிட்டாங்க. அந்த அலாட் பண்ண ஃபண்டு எவ்வளோன்னா 1000 கோடி. இந்த 1000 கோடி ரூபாய்க்கு என்னென்ன ஒர்க்கு பண்ணணும், எங்கெல்லாம் ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயிலில் வந்து அவங்க கீழே வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நேஷ்னல் ஹைவே, அப்புறம் ஸ்டேட் ஹைவே, அப்புறம் நம்மளுடைய கிராமப்புற யூனியன் உள்ள ஏரியா உள்ள ரோடு எல்லாமே பண்ண போகிறாங்க. அதுதான் வந்து இந்த இதெல்லாம் வந்து அதனுடைய எங்கே பண்ணணும், எங்கெல்லாம் பண்ணணும் அப்படிங்கக்கூடிய ரூல்ஸ். இந்த பஸ் பிளேயிங் ரோட்ஸு, 3 கிலோமீட்டருக்கு மேலே உள்ள ரோட்ஸு, இதெல்லாம். ஸோ இதுக்கு ஒதுக்குன மொத்தம் ஃபண்டு வந்து 1000 கோடியில் லோக்கல் பிளானிங் அத்தாரிட்டிக்கு 300 கோடி, அப்புறம் SCPAR அதுக்கு 250 கோடி, CGFக்கு 200 கோடி, CGF ஸ்டேட்டுக்கு 106 கோடி, CGF ODRக்கு 144 கோடி, மொத்தம் வந்து 1000 கோடி வந்து இது பண்ணுறாங்க. சரி, ஓகே. இந்த ஃபண்டு ஒதுக்கி என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னா, இதுக்கு பார்த்தீங்கன்னா அது போக இந்த சோர்ஸ் ஆஃப் ஃபண்டு எங்கே கலெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற லிஸ்டெல்லாம் வந்து டீட்டெயில்டாக விட்டு இதை வந்து எப்படி இந்த ஒர்க்கை வந்து பண்ணணும் அப்படிங்கிற இந்த ஸ்கீமையும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஃபண்டு எப்படி ஒதுக்கியிருக்காங்க, ஸோ அந்த ஒர்க்கு எந்த மாதிரி நடக்கணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே இவங்க வந்து ப்ராப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த ஒர்க்கை வந்து எப்போ பண்ணணும்னா ஒவ்வொரு பிளாக் வைஸாக தான் இந்த ஒர்க்கை வந்து பண்ணணும். இந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ் வந்து இந்த ஃபண்ட்ஸை வந்து ஒவ்வொரு பிளாக்குடைய தேவைக்கேற்ப வந்து அவங்க வந்து ஒதுக்குவாங்க. அந்த எந்த ஸ்கீம் படினா நம்மளுடைய MGSMT நான் சொன்னோம்ல அந்த ஸ்கீமில். ஸோ இதெல்லாம் வந்து இருக்குது. அது போக நம்மளுடைய GIS இதை வந்து எப்படி இதனுடைய இது இருக்கணும், ரோடு சேஃப்டி மெத்தட் என்ன இருக்கணும், டெக்னிக்கல் செக்ஷன் யாரெல்லாம் இருக்கணும், டெண்டரிங் எப்படி விடணும், இதெல்லாமே வந்து டீட்டெயில்டாக வந்து அவங்க விட்டுருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்த இந்த எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த MGSMTயுடைய டீட்டெயில் ஃபுல்லாக இதில் ஜியோவில் இருக்குது. ஓகேங்களா? சரி, ஓகே. இந்த ஜியோவில் என்ன சொல்கிறாங்க, இதுக்கு 1000 கோடி ஒதுக்கி அலாட் பண்ணுறாங்க. ஓகே, இந்த வேலைகளை யார் பார்க்குறது, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்கு என்ன பண்ணுறாங்க பாருங்கள், The measurement will be recorded by the block engineer அல்லது assistant engineer and check measurement will be done by the concerned assistant executive engineer. The executive engineer shall super check the works as per the norms indicated. Okay, so இந்த ஒர்க்கெல்லாம் பார்க்குறதுக்கு ஏஇ செக் பண்ணுறது ஓகே இவங்க. அப்போ ஃபீல்டில் இறங்கி ஒர்க் பண்ணுறது யார் அப்படின்னு வரும்போது தான் இப்போ நீங்கள் ஒன்று மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கிறணும். இப்போ தான் நீங்கள் அந்த பழைய ஜிஓவுக்கு போகணும். அந்த பழைய ஜிஓவுக்கு போகிறதுக்கு முன்னால் இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது இந்த பார்வை 1 2 3ல் செகண்டில் ஒரு பார்த்தீங்களா, நம்மளுடைய ஃபஸ்ட்டில் உள்ளது GO number MS 34 rural development and Panchayat Raj department 18/3/23. இந்த ஜிஓ வச்சு தான் இதுக்கு முன்னால் வெளியான அந்த ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டுடைய கமிஷனர் வந்து ஒரு ஆணை விட்டுருக்காரு. அந்த ஆணை என்ன அப்படின்னு இப்போ நம்ம பார்க்குறோம். அப்போ தான் உங்களுக்கு முழுமையாக புரியும். ஸோ நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறது தான் நம்மளுடைய போன வருஷம் மார்ச் மாதம் வெளியான நம்மளுடைய ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டுடைய commissioner mister doctor Taresh Ahmed sir வந்து வெளியிட்ட ஒரு லெட்டர். ஸோ இந்த லெட்டரில் அவங்க சொல்லக்கூடிய அந்த ரெஃபரன்ஸில் அந்த ஜிஓ பாருங்களேன், செகண்டில் உள்ள GO number MS 34 rural development and Panchayat டிபார்ட்மெண்ட்டினுடைய 18/3/23. So இந்த ஜிஓவை தான் இப்போ நம்ம இப்போ வெளியான அந்த அரசியல்லையும் அரசாணையிலையும் சொல்லியிருக்காங்க. இந்த ஜிஓவில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அதைத்தான் கீழே வந்து அவர் போட்டிருக்காரு. இங்கே தான் வருது இந்த மாதிரி MGSMT. அதில் பார்த்தீங்கன்னா அதே தான் 10,000 கிலோமீட்டர் லென்த் ரோடை வந்து 5 வருஷத்தில் வந்து 4,000 கோடியில் மெயின்டெனன்ஸ் பண்ணணும். அதுக்கு ஃபினான்சியல் இயரில் வந்து 2022-23க்கு 2,300 கோடி வந்து ஒதுக்கி ஆர்டர் விட்டுருக்காங்க அப்படின்னு. ஸோ இந்த வருஷம் எவ்வளோ ஆர்டர் விட்டுருக்காங்க அப்படின்னா இந்த வருஷம் வந்து வெளியிட்டது 1000 கோடி. ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்த ஒர்க்கை யார் பார்க்குறது அப்படின்னா இந்த ஒர்க்கை வந்து யார் பார்க்குறது அப்படிங்கும் போது தான் இங்கே வந்து அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா புதுசாக வந்து என்ன பண்ணுறாங்க, டெம்ப்ரவரி போஸ்ட்டை வந்து உருவாக்குறாங்க. அதுக்கு சொல்கிற காரணம் என்ன அப்படின்னா சின்ஸ் இந்த பக்கம் TNPSC has been addressed to fill vacancy in technical cadre and they shall be able to complete the process by June 2023 only as a temporary measure due to necessity in view of existing vacancy of the cadre of assistant engineer, overseer, road inspector. The services of qualified youth shall be availed. The services of qualified youth shall be availed to assist in monitoring, evaluation, maintenance of records, the quality checks. The technical assistant shall be engaged at 2 per block. The district wise permitted number of TA is given below. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ டிஎன்பிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது ஜூன் 2023 அப்போ தான் வந்து அந்த இது வந்து இது பண்ண முடியும். ஸோ டெம்ப்ரவரியாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து assistant engineer, overseer and road inspector வந்து அவங்களுடைய சர்வீஸ் வந்து qualified youth shall be avail to assistant monitoring. அப்போ இந்த ஏஇ ஆகட்டும், ஓவர்சீர் ஆகட்டும், ரோடு இன்ஸ்பெக்டர் ஆகட்டும், அவங்களுக்கு இந்த இதை வந்து ஒன்லி வந்து அவங்க evaluation, maintenance and records quality check மட்டும் தான் பண்ணுறாங்க. ஆனால் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் தான் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பிளாக்கு ரெண்டு பேர் எடுத்து அவங்க வந்து டெம்ப்ரவரியாக ஒர்க் பண்ணி இந்த ஒர்க்கை வந்து மானிட்டரிங் பண்ணுறதுக்கு முடிவு பண்ணி தான் 37 மாவட்டம், அப்போ 37 மாவட்டங்களில் 388 பிளாக்கில் ஒரு பிளாக்கு ரெண்டு பேருன்னு சொல்லி 776 பேரை வந்து போடணும் அப்படின்னு உறுதி வராங்க. அப்படி இந்த இவங்களுக்கு யார் ஹெட்டு அப்படின்னா அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தான் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த டிஏ வந்து எம்ஜிஎஸ்எம்டி ரோடு ஒர்க்ஸுக்காக அவங்க என்ன பண்ணணும், இது பண்ணணும். இவங்களுக்கு என்ன ஒர்க்கு அப்படின்னா டெய்லி விசிட், அந்த ஒர்க் நோக்கத்தில் டெய்லி போய் விசிட் பண்ணி அந்த ரிப்போர்ட்டை வந்து ப்ராக்ரஸ் பண்ணணும். அதே மாதிரி அந்த ரிப்போர்ட்டோட குவாலிட்டியை வந்து இவங்க வந்து அப்சர்வ் பண்ணணும். அதனுடைய அந்த drawing, instruction of competent authorities இதை வந்து அவங்க ப்ராப்பராக இது பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் maintenance of site order book, quality control register, test report இதெல்லாம் வந்து அவங்க மெயின்டைன் பண்ணணும். குவாலிட்டி ஆஃப் மெட்டீரியல்ஸை வந்து அவங்க போய் யூஸ் அதை செக் பண்ணணும். என்னென்ன யூஸ் பண்ணுறாங்க, அது குவாலிட்டியாக இருக்கா இல்லையான்னு செக் பண்ணணும். அந்த சைட் நடக்கக்கூடிய எல்லா ஒர்க்கையும் அவங்க ப்ராப்பராக மானிட்டரிங் பண்ணணும். அப்படி இந்த டிஏவுக்கு என்ன குவாலிஃபைன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து டிகிரியாவோ டிப்ளமோவோ சிவில் முடிச்சிருக்கணும், ஃபீல்டு ஒர்க்கில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிளாக்கோட டிஸ்ட்ரிக்டோட இதுதான் அவங்க ஹெட்டு. இவங்க பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் எம்ப்ளாயி வந்து பார்த்தீங்கன்னா AE, overseer, road inspector and இவங்களுடைய கட்டுப்பாட்டில் வந்து அவங்க இருக்கலாம். இல்லாட்டி ரிட்டையர் ஆனால் கூட எம்ப்ளாயிஸ் கூட அவங்க என்ன பண்ணலாம், அவங்க அப்பாயின்ட் பண்ணலாம். இவங்களுக்கு என்ன பார்த்தீங்கன்னா இவங்களுடைய இது உங்களுடைய ஒர்க்கு பார்த்திங்கன்னா அது வந்து அவங்களுடைய அந்த எம்ஜிஎஸ் எம்டியில் வரக்கூடிய அந்த எவ்வளோ பீரியடில் அந்த ஒர்க்கு போகுமோ அவ்வளோ வரைக்கும் தான். 6 மந்த் இருக்கும். அவ்வளோ 6 மந்த் இல்லைன்னா அது மேபி அந்த அந்த ஒர்க்கு எவ்வளோ தூரம் போகுமோ அது வரைக்கும் அது வந்து இது பண்ணுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நல்லா பாருங்கள், 6 மாதம்தான். அப்படி இல்லை அப்படின்னா டில் த வேக்கன்சி, அதாவது ஏஇ, ஓவர்சீர், ரோடு இன்ஸ்பெக்டர் இந்த 3 வேக்கன்சியும் ஃபில் பண்ணுற வரைக்கும் இவங்க வந்து ஒர்க் பண்ணுவாங்க. யார்? இந்த டிஏ. நல்லா பார்த்துக்குங்க. இந்த services of the TA should be utilised exclusively for MGS MT works for a period not exceeding 6 months or till the vacancy of AE, overseer, RI. So road inspector over JD overseer, JD overseer, AE இந்த 3 வேக்கன்சியும் ஃபில் பண்ணுற வரைக்கும் இந்த டிஏ வந்து எம்ஜிஎஸ் எம்டியில் ஒர்க் பண்ணுவாங்க அப்படின்ட்டாங்க. ஸோ இப்போ வரைக்கும் ரோடு இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டு போடலை, ரூரல் டெவலப்மெண்ட்டில் உள்ள ஜேடிஓ போஸ்ட்டு போடலை. ஸோ லாஸ்ட் இயர் இந்த டிஏ வேக்கன்சி எடுத்தாங்களான்னு தெரியலை. ஸோ இப்போ இந்த வேக்கன்சி வந்து எடுக்க வாய்ப்பு இருக்கலாங்கிறது தான் நம்மளுடைய ஒரு கருத்து. இவங்களுக்கு எவ்வளவு சம்பளம் அப்படின்னா, இவங்களுக்கு சம்பளம் 30,000 ரூபா பெர் மந்த்துக்கு. அதாவது அப்புறம் நம்முடைய இவங்களுக்கு வந்து honorarium shall be paid from 1% of administration funds under the scheme. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த district collector should encourage TAs before 30/4/2023. ஆனால் இது வரைக்கும் அப்படி போட்டாங்களா அப்படின்னு நமக்கு இது வரைக்கும் தெரியலை. இப்போ நமக்குள்ள ஒரே வாய்ப்பு என்ன அப்படின்னா, இப்போ இந்த புதுசாக வெளியான ஜிஓ இருக்குல்ல, முதல்வரின் கிராம சாலை மேம்பாட்டு திட்டம், அந்த ஸ்கீமுக்கு இந்த ஃபினான்சியல் இயரில் 1000 கோடி ஒதுக்கி ஆணையிட்டிருக்காங்க. ஏற்கனவே இந்த ஒர்க்கு போச்சா, இந்த ஒர்க்கு போகுது அப்படின்னா இந்த ஒர்க்கை ப்ராப்பராக மானிட்டரிங் பண்ணுறதுக்கு ஆட்கள் இல்லை. ஏஇஓ ஜேஇஓ அவங்க ஃபீல்டு இறங்கி வேலை செய்ய முடியாது. அவங்க ஒன்லி செக் பண்ணுறது, மானிட்டரிங் பண்ணுறதா இருப்பாங்க. ஸோ அதுக்கு ஒர்க் பண்ணுறது யார் அப்படின்னா இந்த ரோடு இன்ஸ்பெக்டரு, அவருக்கு மேலே ஜேடிஓ ஓவர்சீரு, அவருக்கு மேலே ஜேஇ இருப்பார், அவருக்கு மேலே ஏஇ இருப்பார். இப்படி தான் போய்கிட்டு இருக்கும். ஸோ இப்போ அவங்க இல்லாதனால என்ன பண்ணுறாங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி வந்து டெக்னிக்கல் எக்ஸாமை உடனே எடுத்து ஃபில்லப் பண்ண முடியாது அப்படிங்கிற என்ன பண்ணுறாங்க காரணத்தினால இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒவ்வொரு பிளாக் வாரியாக 37 மாவட்டங்களில் 388 பிளாக், மொத்தம் பார்த்தீங்கன்னா 776 டிஏ. நல்லா பாருங்க, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஸ்ட்ரிக்டுடைய டிஏ. இந்த ஒவ்வொரு டிஸ்ட்ரிக் வைஸாக ஒவ்வொரு பிளாக் வைஸாக இது எல்லாம் போட்டு வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக 776 டிஏ வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணலாம். அவங்களுக்கு 30,000 சேலரி கொடுத்து அப்பாயின்மெண்ட் பண்ணலாம். அவங்களுக்கு ஹெட்டு யார், அவங்களுக்கு கண்ட்ரோல் யார், அவங்க என்னென்ன ஒர்க்கு பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில் லிஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. அதில் இவங்களுக்கு எப்போ வரையும் ஒர்க் பண்ணுவாங்க அப்படின்னா, இவங்களுடைய பணி வந்து அந்த எம்ஜிஎஸ்எம்டியில் என்ன ஒர்க் இருக்கோ அதை தான் அவங்க பண்ணுவாங்க. எப்போ வரையும் வேலை பார்ப்பாங்க அப்படின்னா குறைந்தபட்சம் 6 மாதம் தான், அதிகபட்சம் 6 மாதம். அப்படி இல்லை அப்படின்னா ஏஇ, அதாவது இந்த டிபார்ட்மெண்ட்டில், எந்த டிபார்ட்மெண்ட்டில், RURAL DEVELOPMENT AND PANCHAYATH RAJ டிபார்ட்மெண்ட்டில் AE vacant, overseer vacant, road inspector vacant fill up பண்ணுற வரைக்கும் இந்த டிஏ ஒர்க் பண்ணணும், ஒர்க் பண்ணிக்கலாம். ரோடு இன்ஸ்பெக்டர் ஒர்க்கு உங்களுக்கு தெரியும், அந்த எக்ஸாம் வந்து கேஸ் இருக்குது, இது வரைக்கும் போடலை. தென் அடுத்து இதே டிபார்ட்மெண்ட்டில் ஓவர்சீர் வந்து கவுன்சிலிங் இன்னும் வெளியே வரவே இல்லை, அது உங்களுக்கு தெரியும். ஏஇ மட்டும்தான் இப்போ முடிஞ்சிருக்கு. இப்போ இந்த ஏஇயில் ரூரல் டெவலப்மெண்ட் இருக்கான்னு நம்ம செக் பார்க்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது ரோடு இன்ஸ்பெக்டர் ஒர்க்கும் ரோடு இன்ஸ்பெக்டர் போஸ்டிங்கும் போடலை, ஓவர்சீர் போஸ்டிங்கும் போடலை. ஸோ அப்போ டிஏ போஸ்டிங் போட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் ஒரு அர்த்தம் இருக்குது. ஏன்னா வந்து இந்த ஒர்க்கு ஃபண்டு ஒதுக்கியாச்சு, வேலையை ஆரம்பிப்பாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த எடுத்தாங்களான்னு தெரியல, இந்த எக்ஸாம் இந்த போஸ்ட் வந்து எடுத்தாங்களா எடுக்கலையான்னு நமக்கு தெரியலை. லாஸ்ட் இயர் வெளியான லெட்ரு. ஸோ லாஸ்ட் இயர் இதுக்கு வந்து இந்த டிஏவாக வந்து ஒவ்வொரு பிளாக் 2 பேர் அப்படின்னு எடுத்தாங்களான்னு தெரியலை. மேபி உங்களுக்கு தெரிஞ்சால் எடுத்தாங்க அப்படின்னா நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஸோ இனிமேல் எடுத்தாங்கன்னா அது வந்து ஒரு இனிமேல் எடுக்கலாமா, இல்லை எடுக்கிறாங்களா, இல்லை எடுக்காமல் போகிறாங்களான்னு தெரியாது. ஸோ நம்ம வந்து அந்த இப்போ வந்த ஜிஓவையும் ஏற்கனவே வந்த ரெஃபரன்ஸ் லெட்டரையும் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது எடுக்கலாம், இல்லை எடுத்திருக்கலாம். நமக்கு தெரிஞ்சு எடுக்கலை. ஸோ உங்களுக்கு தான் தெரிஞ்சு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஒர்க் பண்ணாங்கன்னா நீங்கள் கமெண்ட் டைப் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா ஒருவேளை ரோடு இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் வர வர இன்னும் ரிசல்ட்டு வரும் வெயிட் பண்ணி கூட போடாமல் இருக்காங்களான்னு தெரியலை. ஸோ நம்ம வந்து எது எப்படியோ இந்த எம்ஜிஎஸ்எம்டியில் 1000 கோடி ஒதுக்கியிருக்காங்க. ஒதுக்குன அமௌண்ட்டுக்கு வேலை நடக்கணும். வேலை நடக்கணும்னா அங்கே டிஏ அங்கிற போஸ்ட் இருக்கணும். அந்த டிஏங்கிற போஸ்ட்டு போட்டாச்சா போடலையான்னு நமக்கு தெரியாது. அதை இறுதி பண்ண வேண்டியது அரசாங்கம் தான். அதில் உங்கள் தெரிஞ்சவங்க ஒர்க் பண்ணால் கமெண்ட்டை சொல்லுங்கள். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம பார்க்கும்போது என்ன தெரியுது அப்படின்னா, இந்த ரோடு இன்ஸ்பெக்டருடைய பணி வந்து கொஞ்சம் தீவிரமடையும். ஏன்னா ஃபண்டு ஒதுக்கியாச்சு. ஸோ அங்கே வேலை பார்க்க ஆள் வேணும் இல்லையா? அப்புறம் அப்போ அங்கே வந்து ஃபீல்டு ஸ்டாஃப் யாருன்னா ரோடு இன்ஸ்பெக்டர் தான். அப்புறம் ரோடு இன்ஸ்பெக்டர் போஸ்ட்னா அது ஃபில்லப் பண்ணாமல் இருக்குது. ஸோ கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் வந்து கவர்மெண்ட்டுக்கு ஒரு அழுத்தம் கொடுப்பாங்க. ஃபண்டு ஒதுக்கியாச்சு, இங்கே வேலை செய்ய ஆள் இல்லை, ரோடு இன்ஸ்பெக்டர் வேக்கண்ட்லாம் காலியாக இருக்குது. அதனால ரோடு இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் எழுதி வெயிட் பண்ணுறாங்க இல்லையா, அந்த வேக்கன்சியை வேகமாக வந்து அனௌன்ஸ் பண்ணுங்கள், அடுத்த ப்ராக்ரஸ் ஆரம்பிங்க, அப்போ தான் ஃபீல்டில் இறங்கி ஒர்க் பண்ண ஆள் வேணும்னு சொல்லி கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் வந்து கவர்மெண்ட்டுக்கு கோரிக்கை வைப்பாங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய இது. ஸோ அவங்க அப்படி கோரிக்கை வச்சாங்க அப்படின்னா ரோடு இன்ஸ்பெக்டர் ரிசல்ட்டு வேகமாக வெளிவரதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு இந்த நம்ம பார்த்த ஜிஓ வந்து ஒரு வகையில் அது ஹெல்ப் பண்ணுங்கிறது தான் நம்மளுடைய ஒரு பொதுவான கருத்து. ஒரு ஜிஓ வெளிவந்துச்சு அப்படின்னா அந்த ஜிஓ மூலமாக ஒரு போஸ்டிங் க்ரியேட் ஆகுது. இல்லை ஒன்று இந்த ஜிஓ மூலமாக போஸ்டிங் க்ரியேட் ஆகணும். அப்படி க்ரியேட் ஆகியிருந்தால் ஃபீல்டில் இறங்கி ஒர்க் பண்ணக்கூடிய ரோடு இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் போஸ்ட்டை வந்து ஃபில்லப் பண்ணணும். ரோடு இன்ஸ்பெக்டர் எக்ஸாமில் கேஸ் இருக்கிறனால கவர்மெண்ட்டு வந்து கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் வந்து எங்கள் டிஎன்பிஎஸ்சிக்கு எங்களுக்கு வேகமாக இந்த போஸ்டிங் எடுத்து ஃபில்லப் பண்ணி கொடுங்க, எக்ஸாம் வச்சு ஒரு 1.5 வருஷம் மேலே ஆகிப்போச்சு, இன்னும் ரிசல்ட் வராமல் இருக்குது, இங்கே வேலைகள்லாம் வந்து பாதிக்குது அப்படின்னு ஒன்று சொல்லலாம். இல்லை டிஏ போஸ்ட் ஆல்ரெடி போட்டு அவங்க ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். ஸோ அதனால இந்த 3 தான். ஸோ எதுவாக இருந்தாலும் ரோடு இன்ஸ்பெக்டர் எக்ஸாமுடைய ரிசல்ட்டு வந்து மிக விரைவில் வெளிவரதுக்கு இது ஒரு காரணமாக இருக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த ஜிஓவுடைய நோக்கம். இல்லை அப்படின்னா டிஏங்கிற போஸ்ட்டை டெம்ப்ரவரியாக கவர்மெண்ட்டு புதுசாக எடுக்கலாம், அது ஒரு காரணமாக இருக்கலாம். தென் அடுத்து என்ன அப்படின்னா டிஏ போஸ்ட் எடுத்திருந்தாங்கன்னா கமெண்ட்டில் இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல போகிறோம், அவ்வளோதான். ஸோ அடுத்து இந்த மாதிரி கவர்மெண்ட் வெளியிடக்கூடிய மிக முக்கியமான அரசு ஆணைகளையும் எல்லாமே நம்ம டீப்பாக இன்ஃபார்ம் பண்ணுவோம். Thank you.